அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் sm subramaniam, k rajasekar அவர்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை சொல்லிப்போங்க. ஏன்னா இந்த நாள் வந்துடவே கூடாது, இந்த தீர்ப்பு வந்துடவே கூடாது அப்படின்னு இதை தடுத்து நிறுத்த திமுக என்னென்ன வேலைலாம் செய்ய முடியுமோ செஞ்சாங்க. பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. tasmac தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்தின சோதனை அப்படிங்கிறது சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கணும்னு முத முதல்ல இதை பெட்டிஷன் போட்டதே உயர்நீதிமன்றத்தில் திமுக தான் போட்டாங்க. பட் இந்த வழக்கை எடுத்து விசாரித்த இரண்டு நீதிபதிகள் ஒரு அமர்வு உட்காந்து விசாரிச்சுட்டு அடுத்த அமர்வுக்குள்ள நாங்கள் இந்த வழக்கை விட்டு விலகுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வழக்குக்குள்ள வந்த நீதிபதிகள் தான் sm subramaniam, k rajasekar அவர்கள். அதுக்குள்ள திமுக அரசும் tasmac துறையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. இந்த வழக்கை வந்து இங்க இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றம் விசாரிக்க கூடாது, உச்ச நீதிமன்றம் விசாரிக்கணும், இல்லைன்னா வேற மாநிலத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் போயிட்டு இந்த கேஸை வந்து எப்படியாவது டிலே பண்ணணும் அப்படின்னு பார்த்தாங்க. பட் உச்ச நீதிமன்றமும் இந்த கேஸ் இவங்களுடைய பெட்டிஷனை வந்து கிழிச்சு இந்த கையில வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு சென்னை உயர்நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரிப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த கட்டமா என்ன ஒரு தடங்களை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா இந்த வழக்குல நீதிபதியா இருக்கக்கூடிய k rajasekar அவர்கள் வந்து ஏதோ ஒரு வகையில செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய நபரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் அப்படிங்கிறது எடுத்து வைக்கப்பட்டது. பட் இதெல்லாம் தாண்டி இத்தனை தடங்களை தாண்டி இந்த வழக்கு விசாரணை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரே மாசத்துக்குள்ள இவ்வளவு முக்கியமான வழக்குல இந்த விசாரணையெல்லாம் முடிஞ்சு அதுக்கான தீர்ப்பு வர்றது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குல நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாது. பட் இப்போ இன்னைக்கு நடந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னா கண்டிப்பா நீதிபதிகள் sm subramaniam, k rajasekar அவர்கள் தான். ஸோ இன்னைக்கு தீர்ப்புல என்ன வாசிச்சிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசும் tasmac துறையும் இந்த அமலாக்கத்துறை நடத்தின சோதனையை சட்ட விரோதமானது அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி ஒரு மனுவை போட்டிருந்தாங்கல்ல, அந்த மனுவை கிழிச்சு கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். tasmac துறை இந்தாங்க, நீங்க கொடுத்த மனுவில் எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது, எடுத்துட்டு போங்க. தமிழ்நாடு அரசு நீங்க கொடுத்த மனுவிலையும் எதுவுமே கிடையாது, ஒரு இதுவே பேஸே கிடையாது, இந்தாங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ed அமலாக்கத்துறை இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுடைய அடுத்த கட்ட விசாரணை அப்படிங்கிறத உடனடியாக தொடங்கலாம், இதுல எந்த தடங்களும் கிடையாது. அந்த சட்டவிரோதமானதுன்னு அறிவிக்க சொன்னாங்கல்ல, அப்படி அறிவிக்க முடியாது அப்படிங்கிறத சொன்னதை தாண்டி அமலாக்கத்துறை இது சம்பந்தமான விசாரணை, அடுத்த கட்ட விசாரணை 1000 கோடி ரூபாய் இதுல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, ஸோ அது எப்படி நடந்தது, இதுல யாராருக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த உடனடியாக நடவடிக்கை எடுக்கலாம், நீங்க சம்மன் அனுப்பிச்சு விசாரணைக்கு யாரை வேணாலும் கூப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் கொடுத்திருக்காங்க. பொதுவா ed வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு விஷயத்த பண்ணாங்க அப்படின்னா கூட சில மாதங்கள் அப்படிங்கிறது இழுக்கும். பட் இப்போ உயர்நீதிமன்றமே நீங்க இதுல வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், அடுத்தடுத்து இந்த வழக்குல வந்து என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் வெளியில தெரிய வரணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது போக சில விஷயங்களையும் சுட்டி காட்டியும் பேசியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அரசு வாதம் வைக்கிறப்ப சொல்லியிருந்தாங்கல்ல, இது அமலாக்கத்துறை இந்த சோதனை நடத்துறது அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசோட நற்பெயருக்கு வந்து கெடுக்கிறதுக்காக இதை மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை வச்சிருந்தாங்கல்ல. அதுக்கு நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த அரசு வந்து இங்க இருக்காங்க அப்படின்லாம் பார்த்து நாங்க நீதிபதிகள் நடந்துக்க முடியாது. தவறு நடந்திருக்கா இல்லையா, குற்றம் நடந்திருக்கா இல்லையா, மோசடி நடந்திருக்கா இல்லையா, ஸோ அதை பொறுத்து தான் எங்களுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது இருக்குமே தவிர இந்த அரசு வந்து ஆட்சியில் இருக்காங்க, ஸோ இந்த அரசுக்கு எதிராக இப்படி நடக்குது அப்படின்லாம் நாங்கள் பார்த்து எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னா, மக்கள் பணத்தை மோசடி செய்வது அப்படிங்கிறது தேசத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டாஸ்மாக்ல வரக்கூடியது எல்லாமே மக்கள் பணம், அந்த பணத்துல மோசடி செய்கிற அந்த விஷயம் அப்படிங்கிறது தேசத்துக்கு எதிரான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி PMLA, prevention of money laundering act இருக்குல்ல, அந்த ஆக்டுங்கிறது மக்களுக்கு எதிரான குற்றங்களை செய்யக்கூடியவர்கள் மேல போடக்கூடிய ஒரு வழக்கு தான் அது அப்படின்னு சொல்லி இவங்க ஏற்கனவே வச்சிருந்தாங்கல்ல, தமிழ்நாடு அரசும் tasmac துறையும் சில வாதங்களை வச்சிருந்தாங்கல்ல இதை மாதிரிலாம். ஸோ அதுக்கு ஒரு விளக்கம் அப்படிங்கிறத முழுமையான விளக்கம், நீங்க இங்க இந்த பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க, ஸோ அந்த பாயிண்ட்ஸுக்கெல்லாம் எங்களுடைய பதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த தீர்ப்பை வாசிச்சிருக்காங்க. பல தடங்கள் எத்தனையோ இந்த கேஸை வந்து ஏன் திமுக இந்த அளவுக்கு தீவிரமா இந்த கேஸை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, ஒரு வழக்கு ஒரு மாசத்துக்குள்ள விசாரணை முடிஞ்சு அதுக்கான தீர்ப்பு வர்றது அப்படிங்கிறது தமிழ்நாடுல இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அவ்வளவு சாத்தியம் கிடையாது. அப்படிங்கிறப்போ இந்த வழக்கை கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துட்டோம், ஒரு 6 மாசம் 10 மாசம் இழுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த தேர்தல் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம், இந்த வழக்கோட அந்த இது அப்படி இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது போயிடும், மக்கள் மாறி போயிடுவாங்க அப்படின்னு தான் இந்த வழக்கை அவங்களே போட்டு இது சம்பந்தமா எத்தனையோ தடங்கல்களை ஏற்படுத்துனாங்க. பட் அதெல்லாம் தாண்டி நீதிபதிகள் வந்து அவங்களுடைய சொந்த முயற்சியால இன்னைக்கு இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல ed அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும், இதுல எந்தெந்த அமைச்சர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட போகுது, இதுல முன்னாள் அமைச்சர்கள் அதிமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எத்தனை பேர் வரப்போறாங்க, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் எத்தனை பேர் வரப்போறாங்க, அமைச்சருடைய தம்பி எத்தனை பேர் வரப்போறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு திமுகவே அவங்களே போயிட்டு ஒரு வழக்கை போட்டு அந்த வழக்கில் இப்போ அவங்களே சிக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு. ஸோ நீதிமன்ற உத்தரவுப்படி ed இதில் வந்து உடனடியாக விசாரணையை தொடங்கணும். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.